இந்து சமுத்திர பிராந்திய நாடுகளின் முன்னாயத்த நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்காக வருடாந்தம் ஒழுங்கு செய்யப்படுகின்ற பிராந்திய நாடுகளுக்கான சுனாமி ஒத்திகை பயிற்சி இன்று காலை பருத்தித்துறை மெதடிஸ்ட் பெண்கள் பாடசாலையில் ஆரம்பமாகியது.
LOLC தங்கக்கடன் குவிக் டாப் அப். தங்கக்கடன் டிஜிட்டல் ஆகிறது.
காலை 9:15ற்கு சுனாமி எச்சரிக்கை ஒலி ஒலிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மாணவிகள் வகுப்பு வகுப்பாக அணிவகுக்கப்பட அங்கு உரியவர்கள் அறிவுறுத்தப்பட்டனர். வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரியில் இடைத்தங்கல் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அங்கு மருத்துவ வசதிகள், உணவு உட்பட பல்வேறு வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. வட இந்து மகளிர் கல்லூரியில் வகுப்பு வகுப்பாக மாணவர்கள் பிரிக்கப்பட்டு தங்க வைக்கப்பட்டதுடன் கிராம மக்களும் தங்க வைக்கப்பட்டனர். இதேவேளை ஒத்திகையின் போது பாதுகாப்பாக நகர்ந்த மக்கள் மாணவர்களுள் ஒரு சிலருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டன. காயமடைந்தவர்களை இலங்கை செஞ்சிலுவை சங்கம், சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ், பருத்தித்துறை போலீசார் ஆகியோர் ஏற்றி வந்து வட இந்து மகளிர் கல்லூரியில் ஏற்பாடு செய்யப்பட்ட முதலுதவி சிகிச்சை நிலையத்தில் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இவ் ஒத்திகை நிகழ்வில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகம், இலங்கை செஞ்சிலுவை சங்கம், சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் படைப்பிரிவு, பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை, பருத்தித்துறை போலீசார், கடற்படை, இராணுவம், சிறப்பு அதிரடிப்படை, பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் கியூ மெடிகா உட்பட பல்வேறு அமைப்புகள், திணைக்களங்கள் பங்கு பற்றியிருந்தன. இச்சுனாமி ஒத்திகை நிகழ்வில் சுமார் 500 வரையான வடமராட்சி மெதடிஸ்ட் பெண்கள் கல்லூரி மாணவர்கள் சுமார் இச்சுனாமி ஒத்திகை நிகழ்வில் 500 வரையான இச்சுனாமி ஒத்திகை நிகழ்வில் 500 வரையான வடமராட்சி மெதடிஸ்ட் கல்லூரி மாணவர்களும் பொதுமக்கள் 250 பேரும் கலந்து கொண்டனர்.